Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வர ஆயுத பூஜைக்கு ரஜினி சாரோடைய அந்த வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சாரே சமீபத்தில் இமயமலைக்கு போயிருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரிஷி கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன்ல பேசும்போது அப்போ அந்த ரிஷி கேட்குறாரு, உங்க அடுத்த படம் என்ன அப்படின்னும் போது அப்போ ரஜினி சார் உடனே சொல்றாரு, வேட்டையன் படம் வருது அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜைக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். பூஜா ஹாலிடேஸுக்கு அது வருது அப்படின்ற மாதிரி ரஜினி சாரே சொல்லியிருந்தாரு. அதனால தான் ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ ரொம்ப எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிடும், பூஜா ஹாலிடேஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கும் போது திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சூர்யா சாரோடைய கங்குவா பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாவே ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் ஒரு கிளாஷ் உருவாகுது அப்படின்னு தெரியும் போது லைக்கா நிறுவனம் கண்டிப்பா இந்த இடத்துல அவங்க உடனே வந்து நாங்க வந்து வரோம், அக்டோபர் மாசம் மொட்டை சொன்னவங்க அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு நாங்க வரோன்றது இன்னாரெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா இந்நேரம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கணும், ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்கணும். ஆனா அவங்க அமைதியா இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்ஸுக்கெல்லாம் கடுப்பாகுது. ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து இப்போ செம்ம காண்டில் இருக்காங்க. இவங்க என்ன படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அமைதியா இருக்காங்க. ஏன்னா இப்போ நேற்றுக்கு திடீர்னு மீண்டும் பார்த்தீங்கன்னா கங்குவா டீம் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 100 நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் டவுன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் போடுறாங்க. ஸோ அவங்க படம் ரிலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ல இறங்கிட்டாங்க. பட் அதே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய நம்ம படத்துக்கு இது வரைக்கும் எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டே இன்னும் வரல. 10ஆம் தேதி தான் படம் வருதானே இன்னும் தெரியல. இன்னும் லைக்கா கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு அறிகுறியுமே அதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை படம் வந்து அக்டோபர் மாசம் தான் ரிலீஸ் ஆகுது, ஆனா ஆயுத பூஜைக்கு இல்ல தீபாவளிக்கு தானா, அதையாவது இவங்க சொல்லி தொலைக்கலாம், அதையும் சொல்லி தொலைக்க மாட்டாங்க. ஏன் இவங்க இவ்வளவு அமைதியா இருக்கிறாங்கன்னு தெரியல. சரி, இதுக்கு தான் இப்படி இருக்காங்க பார்த்தாக்கா இன்னும் அடுத்த வாரத்துல ரிலீஸ் ஆக போற இந்தியன் செகண்ட் பார்ட்டு கூட அவங்க எந்த பெரிய ப்ரொமோஷனும் பண்ணாம தெரியல, அமைதியா இருக்கிறாங்க. ஒருவேளை மற்ற மீடியாக்கள் எல்லாம் சொல்ற மாதிரி லைக்கா நிறுவனம் ஏதாவது பெரிய ஒரு நிதி சுமையில வந்து மாட்டிக்கிட்டாங்களா, பினான்சியலா ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிருக்காங்களா, அதனால தான் அவங்க எதுவுமே பெருசா பேசாம இருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதையாவது சொல்லலாம், கிளாரிபிகேஷன் கொடுக்கலாம். அதுவும் இல்லாம அமைதியா இருக்கிறாங்க. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்க என்னதான் பண்ண போறாங்க, எப்பதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்கன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்னு ஒரு பக்கம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை நம்மளால பார்க்க முடியுது. அதாவது ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்துக்கும் சரி, அதே போல கங்குவா படத்துக்கும் சரி. ஏன்னா 2021 தீபாவளிக்கு அண்ணாத்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதே தீபாவளிக்கு ஓடிடியில ஜெய்பீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ணாத்த படத்தோடைய டைரக்டர் சிறுத்தை சிவா, ஜெய்பீம் படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஞானவேல். இப்ப 2024 ஒருவேளை அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகும் பட்சத்தில் ரெண்டு பேருமே மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா கிளாஷுக்கு வராங்க. அதே போல அந்த டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து உல்டா புல்டாவா மாறி இருக்காங்க. சூர்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா அவர் போயிருக்காரு, வேட்டையன் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஞானவேல் அவர்கள் வந்திருக்காரு. ஸோ டேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வாப் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் நான் இன்னைக்கு பார்த்தேன். ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த கிளாஷுக்காக? ஒருவேளை இந்த கிளாஷ் கண்டிப்பா நடக்குமா இல்ல லாஸ்ட் மினிட்ல தவிர்க்கப்படுமா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.